வணக்கம். அனைவருக்கும் ஜென்மாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். ஒரு ஜென்மாஷ்டமி நாளன்று காலையில் நமது மூத்த உறுப்பினர்கள் சிலர் கேட்ட பகவான் கிருஷ்ணருக்கும் பூஜ்ய பாபுஜி மகராஜுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலை நினைவுபடுத்தி பார்க்க விரும்புகிறேன். அது எந்த வருடம் என்று எனக்கு தெரியவில்லை. பகவான் கிருஷ்ணர் பாபுஜியிடம், யாரெல்லாம் கிருஷ்ணரின் ஊஞ்சலை ஆட்டுகிறார்களோ தயவு செய்து அவர்களை டிரான்ஸ்மிஷனால் நிரப்புங்கள். நீங்கள்தான் ஆன்மீக உலகின் மாஸ்டராவீர் என்று கோரிக்கை விடுத்தார். அதற்கு பாபுஜி மகராஜ், நான் உங்களை எப்படி மறுக்க முடியும்? குருநாதரின் அருளால், லாலாஜி மகராஜின் அருளால் இப்பணி நிறைவேறும். இருப்பினும் ஒரு நிபந்தனை, நீங்கள்தான் பௌதீக உலகின் இறைவன், அதன் பொறுப்பாளர். எனவே நமது உண்மையான சகோதரிகள் மற்றும் சகோதரர்கள் அனைவருக்கும் உணவு, உறைவிடம் மற்றும் உடை ஆகியவை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று கூறினார். எனவே பகவான் கிருஷ்ணர் ததாஸ்து, அவ்வாறே நடக்கட்டும் என்று கூறினார். இந்த விஷயங்களை கேட்கும்போது அது நமக்கு மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. ஆனால் இதில் நிபந்தனைகள் உள்ளன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மிகவும் எளிமையான நிபந்தனை. ஆன்மீக பாதையில் இருக்கும் அனைத்து உண்மையான சகோதரிகள் மற்றும் சகோதரர்களுக்கு இது உறுதியளிக்கப்பட்டுள்ளது. தர்மத்தை பின்பற்றாதவர்கள், ஆன்மீக பாதையை பின்பற்றாதவர்கள் இவர்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள முடியாது என்றும் அர்த்தம். எனவே இதை நினைவில் கொள்ளுங்கள். இவை இரண்டு மகாபுருஷர்களுக்கு இடையே நிகழ்ந்த மிகவும் தீவிரமான மற்றும் மிகவும் நம்பிக்கைக்குரிய உரையாடலாகும். இப்போது நாம் செய்ய வேண்டியது என்ன? ஸ்ரீராம் சந்திரா மிஷனின் உறுப்பினர்களான நாம் வாழ்க்கையில் பல இலக்குகளை கொண்டுள்ளோம். தனிநபராக நாம் அனைவரும் இங்கு ஆன்மீக நிறைவையும் ஆன்மீக உலகில் முன்னேற்றத்தையும் பௌதீக மற்றும் ஆன்மீக வாழ்க்கையில் சமநிலையையும் நாடுகிறோம். சமநிலை என்பது பௌதீக வாழ்க்கையில் நாம் எதைச் செய்தாலும் அதில் ஆன்மீகத்தின் நறுமணம் வீசுவதே என்று நான் புரிந்து கொண்டேன். இதை நாம் எப்படி செய்வது? நாம் எதைச் செய்தாலும் அதை நிலையான நினைவிலேயே செய்வோம். சாதாரண நினைவாகவோ நினைவு கூறவோ செய்யாமல் அன்பில் மூழ்கி திளைத்து பிறகு வேலையைச் செய்வோம். இரண்டு அணுகுமுறைகள் உள்ளன. ஒன்று, நீங்கள் மாபெரும் மாஸ்டருடன் லயித்து தியான நிலையில் அன்புடன் வேலையைச் செய்யுங்கள். வேலையை அர்ப்பணிப்புடன் செய்யுங்கள். இன்னொரு வழி, செய்பவன் நானே என்ற பாவனை இல்லாமல் நான் எதைச் செய்தாலும் அது மாஸ்டரின் கட்டளையினால் செய்கிறேன் என்ற சங்கல்பத்துடன் செய்யுங்கள். இதுபோன்ற சூழ்நிலைகளில் அரசியல் இருக்காது. இதுபோன்ற சூழ்நிலைகளில் இவ்வாறு நம் வாழ்க்கையை அணுகுவதன் மூலம் யாருடைய வாழ்க்கையையும் கெடுக்க மாட்டோம். நாம் எப்பொழுதும் மன்னிப்பவர்களாக இருப்போம். உங்கள் தாய் வீட்டில் தவறு செய்தால் அதை தெருவில் அல்லது நகரத்தில் அனைவருக்கும் ஒளிபரப்புவீர்களா? நீங்கள் அதை செய்வீர்களா? என்னுடைய அம்மா இப்படி ஒரு முட்டாள்தனமான செயலை செய்தாள், அல்லது என் மனைவி இப்படி செய்தாள், அல்லது என் கணவர் இப்படி செய்தார். பிறகு ஏன் ஒரு அமைப்பில் உங்கள் அன்பு சகோதரி அல்லது சகோதரரின் பெயரை கெடுக்க பார்க்கிறீர்கள்? இது அசுத்தமான சூழலையே உருவாக்குகிறது. உங்கள் சொந்த வளர்ச்சிக்கும் மிஷனின் வளர்ச்சிக்கும் இது உகந்ததல்ல. எனவே விழிப்புடன் இருங்கள். ஒரு தனிப்பட்ட இலக்கை அடைவதற்கு கண்களை மூடி தியானம் செய்வதையும் தாண்டி நிறைய செய்ய வேண்டும். முழு வாழ்க்கையையும் அர்ப்பணிக்க வேண்டும். இது மிகவும் தீவிரமான விஷயம். ஒவ்வொரு சுவாசமும் அர்ப்பணிக்கப்பட வேண்டும். தனிப்பட்ட இலக்கை நிறைவேற்றுவதற்கு இணையாக நமக்கு ஒரு மிகப்பெரிய குறிக்கோள் உள்ளது. அதை நிறைவேற்றுவது என்பது நமது குரு தட்சிணையை நிறைவேற்றுவதாகும். அதாவது மாஸ்டரின் செய்தியை உலகிலுள்ள ஒவ்வொரு இதயத்திற்கும் கொண்டு செல்வதாகும். அதை எப்படி செய்வது? நம்மிடம் பல்வேறு திட்டங்கள் உள்ளன. அதற்கு தன்னார்வலராக இருங்கள். நம்மிடம் உள்ள இந்த அனைத்து கனெக்ட் நிகழ்வுகளுக்கும் பங்களியுங்கள். நீங்கள் அவற்றுடன் இணைத்துக் கொள்ள இந்த கனெக்ட் நிகழ்வுகளை வெறும் பேச்சின் மூலமாகவோ அல்லது அமர்வுகளை வழங்குவதன் மூலமாகவோ நீங்கள் நடத்த முடியாது. இவையனைத்தும் அதன் ஒரு பகுதிதான். ஆனால் ஒரு உண்மையான முன்மாதிரியாக இருப்பதன் மூலம் உலகின் பிற பகுதிகளுக்கு ஒரு வாழும் முன்மாதிரியாக இருங்கள். ஏனென்றால் நாம் அனைவரும் மாஸ்டரின் பிரதிநிதிகள். அதில் பகவான் கிருஷ்ணரும் அடங்குவார். ஏனெனில் அவர் நமது குரு பரம்பரையில் ஒருவர். அவரே முதன்மையானவர். எனவே ஸ்ரீ கிருஷ்ணரின் பிறந்த நாளான இந்த மங்களகரமான நாளில் இந்த கிரகத்தை ஆன்மீகத்துடன் செழிக்கச் செய்ய, நமது குரு பரம்பரையின் ஆன்மீக கனவை நிறைவேற்ற நம்மால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என்று மிகவும் உண்மையாக இதயத்தின் ஆழத்திலிருந்து உறுதியெடுத்துக் கொள்வோம். அதற்காக நாம் உடல், மனம் மற்றும் பொருள் ரீதியாக நிறைய தியாகம் செய்ய வேண்டியிருக்கலாம். நன்றி.